ரெண்டா தெரியும்.
அப்படி.
ரெண்டு பேரா தெரியும்.
அப்படி என்ன?
நீங்க ரெண்டு பேரா நிக்கீங்க.
இந்த அண்ணாங்களை வந்து நாங்கள் நேர்காணல் செய்து நாங்கள் போடுறது. அப்போ ஓகே, இதில் பாருங்க நான் எவ்வளோ இருக்குண்டு. அக்கா பாருங்க எவ்வளோ இருக்குண்டு. இளம் வயது திருமணம் முடிச்ச ஒரு பிள்ளையுண்டு.
சில நேரம் நான் சாப்பாடு செய்து அதுல மிச்சம் பிடிச்சு.
பைக் வண்டி நாங்கள் அவங்க அவங்களுக்கு மக்கா இருக்கு, ஹஸ்பண்ட் மாதிரி இல்லை. அவங்களும் கஷ்டப்பட்டு தான் அவங்களும் தாராங்க. என்னென்ன செய்ய அப்படி இருக்கும்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு நகரத்தில் நாம் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். மட்டக்களப்பில் ஏர்லைன்ஸ் லேன் தாண்டவன்வெளி அப்படிங்கிற அந்த அட்ரஸில் வந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த பக்கமாக இந்த இருக்கு தெரிகிறது வந்து பிள்ளையார் கோயில். மட்டக்களப்பு டவுனில் வந்து டயலாக் அந்த கம்பெனி இருக்குது, டயலாக் ஆஃபீஸ். அதுக்கு முன்னாடியே வந்து இந்த வழி வருகிறது. அதுக்கு பக்கத்தில் இந்த அண்ணாவினுடைய நாங்கள் சந்திக்க போகிற அண்ணாவோட வீடு இருக்குது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விடயங்களை வந்து பேசலாம்னு நினைக்கின்றேன். ஒரு சில நாட்களாக வந்து ஒரு சில வாரங்களாக வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டுக்கொள்ளலாம் போயிட்டுது. என்னை வந்து மன்னிச்சு கொள்ளுங்க. சில சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோக்களை பதிவிட முடியாமல் இருக்கின்றது. கண்டிப்பாக நீங்கள் செய்த அந்த உதவி திட்டங்கள் எல்லாம் வந்து உரிய நேரத்தில் உரிய இடத்துல ஒப்படைப்பேன் என்று சொல்லிக்கொண்டு, அதோட வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். மட்டக்களப்பு மாவட்டம் படுவாங்கரை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கழுமந்தம்புலி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஒரு இளம் வயது திருமணம் முடிச்ச ஒரு பிள்ளையுண்டு. அப்போ அந்த வீடியோவில் நம்ம எல்லா விடயங்களையும் பேசியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்த உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனை எல்லாம் ஏற்பட்டு அந்த பிள்ளை வந்து சூசைட் அட்டம் பண்ற வரைக்குமே வந்து போயிட்டுது. அப்போ அந்த பிள்ளை வந்து எங்களுடைய வீடு தேடி கூட வந்திருந்து நான் தான் சமாதானப்படுத்தி அனுப்பி கூட இருந்தேன். அப்போ நாம் அடுத்த கட்டமாக வந்து நம்முடைய உறவுகள ஆதரவோட உதவிகள் செய்யலாம் என்று அதை நம்ம வந்து வீடியோ பதிவிட்டிருந்தோம். அதற்கு பிறகு அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த பிள்ளையை வந்து திருமணம் முடிச்சக்கூடிய அந்த தம்பி வந்து சமாதானமாகி அவர் வந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டு மனம் இறங்கி வந்தாரா இல்லை நம்ம வீடியோ போட்டதால பயந்து வந்தாரா என்று தெரியல. ஆனால் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு காரியம் நடைபெற்றிருக்குது. அப்போ அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவங்க வந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும். அப்போ அந்த பிள்ளையும் அந்த தம்பியும் வந்து இப்போ வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ அந்த தம்பியும் வந்து அந்த பிள்ளைக்கு நான் காசு அனுப்புவேன்னா கடன் எல்லாம் கட்டுவேன்னா நீங்கள் அந்த வீடியோ கொஞ்சம் தூக்கி விடுங்கண்ணா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். உடனே நாங்கள் வந்து வீடியோவை வந்து நாங்கள் டெலிட் பண்ணிட்டோம். எல்லாம் விசாரிச்சுட்டு எல்லாம் கேட்டுதான் பிள்ளைகிட்ட பேசியிருந்தோம். தங்கச்சி என்ன செய்ய, அவர் ஓகே உங்களுக்கு காசு போடுவாரா, என்ன செய்ய, இல்லை நாங்கள் உதவி செய்யணுமாண்டு அவர் செய்கிறேன்னு சொல்லிக்காருன்னா அப்போ நீ இல்லை நீ வந்து கூட இல்லாமல் சொன்னா அப்ப அந்த தம்பிகிட்ட கதைச்சேன், என்ன செய்ய தம்பி என்று. அண்ணா நீங்கள் இந்த வீடியோ டெலிட் பண்ணி விடுங்கண்ணா, எனக்கு பயமாக இருக்கிறோமே அப்படின்ட்டு அவர் சமாதானம் பேசியிருந்தேன். நான் இனி சேர்ந்து வாழ்வேன்னா ஒரு பிரச்சனை நடக்காதண்ணா அப்படின்ற மாதிரி சரி நாங்கள் டெலிட் பண்ணிட்டோம். அப்போ நம்முடைய மக்கள் உறவுகளுக்கு நன்றி என்று அந்த வீடியோ நிறைய இடத்த பகிர்ந்து அப்போ அந்த தம்பியில கண்ணில் படும் வரைக்கும் நீங்கள் பகிர்ந்திருக்கீங்க. அதோட வந்து நிறைய பேர் வந்து ஆதரவாக வந்து கருத்துக்களை தெரிவிச்சீங்க. அப்போ அதோட அந்த பிள்ளைக்கு வந்து உதவி செய்யறதுக்காக வேண்டியும் நிறைய பேர் முன் வந்திருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து நன்றி. அப்போ அந்த வகையில் சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த வீட்டை வந்திருக்கின்றோம். இந்த அண்ணா வந்து போன வருடமே வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டு இவர் வந்து நடக்க முடியாமல் இருந்த இடத்துல வந்து இருந்து கொண்டிருக்கின்றார். அப்போ இவருக்கு வந்து பிள்ளைகளும் இருக்குது. அப்போ இவங்களை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினது மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய விக்டர் சக்தியா என்கின்ற அந்த அக்கா தான் வந்து ஃபேஸ்புக் மெசேஞ்சர் மூலமாக எங்களுக்கு தகவலை தெரிவித்து இப்படி ஒரு குடும்பம் இருக்குது தம்பி, கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கணும், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க, மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா கூட உதவி செய்தாலே போதும் அந்த பிள்ளையில படிப்பு செலவுக்கு. அப்போ அவங்க கேட்டது வந்து படிப்பு செலவுக்குன்னு தான் கேட்டவங்க, வேற ஒரு தேவை இல்லை. அவங்களுக்கு வேற வேற கஷ்டங்கள் இருந்தாலும் அவங்க எங்கிட்ட வந்து கேட்டது பிள்ளை ஒன்று படிக்குது, அந்த பிள்ளையிலே கல்விக்கு கட்டாயம் உதவி செய்யுங்க தம்பி என்று. அப்போ கல்வி என்றதுக்காக வேண்டி நாங்கள் வந்து ஓகே நாங்கள் செய்கிறோம் வாரோம் என்று சொல்லியிருந்தோம். அப்போ அந்த வகையில் இந்த உதவி என்ற முதல் கட்டமாக நாங்கள் வீடியோ இது வரைக்கும் போடலை, தான் முதல் தடவை வந்து பதிவிட போகின்றோம். வீடியோ போட முதலே வந்து நாங்கள் ஒரு உதவியை செய்துட்டு போக போகிறோம். அப்போ சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஐயா வந்து மொத்தமாகவே ஒரு பணத்தை வந்து அனுப்பியிருந்தவங்க. வீடியோ தொடர்ச்சியாக பார்த்து வரவங்களுக்கு விளங்கியிருக்கும் என்னென்ன உதவி எவ்வளோ செய்தவர் என்று. அப்போ அதில் வந்து மிகிதமாக இருக்கிற பணத்தை வந்து நாங்கள் இப்போ கொடுத்துட்டு போக போகின்றோம். உள்ளே போயிட்டு இப்போ நம்ம வந்து அண்ணாவோட அந்த அக்கா அவங்களுடைய நம்ம பேசலாம். சரி இப்போ ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து அந்த அண்ணாவினுடைய வீடு. இப்போ ஆரம்பத்தில் வந்து இந்த அண்ணா வந்து நல்ல ஒரு நிலைமையில இருந்திருக்காங்க தான் உழைக்கும் வரைக்கும். அப்போ எல்லாமே வந்து குடும்பத்தை பார்க்கறதுல இருந்து ஒரு எப்படி சொல்கிறோம் ஹை லெவலில் தான் இருந்தீங்க. மிடில் கிளாஸை விட ஒரு நல்ல நிலைமையில இருந்திருக்காங்க. இப்போ அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இவங்களுடைய நிலைமையை வந்து அப்படியே மாறிட்டுது. இப்போ இந்த இருந்து கொண்டு இருக்காங்க அந்த அண்ணா. இப்போ நம்ம அந்த அண்ணாவுடைய நம்ம இருந்து பேசலாம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம். சொல்லுங்க.
அண்ணான பேர் என்னண்ணா?
ரெண்டு பேர் நிரஞ்சன்.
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 இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுண்ணா?
எனக்கு 36.
36. இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஆக்சிடென்ட் வந்து என்ன இப்படி நடக்க முடியாம இப்போ வேலை செய்ய முடியாம போனது என்ன, எப்படி என்ன நடந்தது?
போன வருஷம் 9ஆம் மாதம் மூத்து வாரம் அங்கே பைக்கில் ஓடி போனோம்னா ஓடி போகக்குள்ள மாடு வந்து மாடில் மோதி ரோட்டில் ஃபுல்லாக உரசி
ஆ ஓ ம்
போய் அவடத்தையும் மூச்சுக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ ஓ அந்த தடம் ஒன்று இருக்குது.
இந்த அவடத்தை மாக்கிறதுக்கு அதில் தான் சுவாசம் ஆம்புலன்ஸ் தான் கொண்டு போனவங்க.
ம்
கொண்டு போய் டாக்டர் சொன்னாங்க, இவருக்கு சுவாசம் வருது இல்லை, ஆள் இருக்க மாட்டார், டெத்தாக போகிறாருன்னு.
ஆ ஆ
அப்போ சரின்னு போட்டு அதில் சுவாசம் வச்சு தான் நின்று போட்டு சொன்னாங்க, வர காப்பாற்றல அது நீங்கள் இப்போ வீட்டை கொண்டு வாங்கணும்.
ம்
வீட்டை ஆம்புலன்ஸ்லாம் கொண்டு வந்தவங்க.
ஆ
ஏன்னா ஹாஸ்பிட்டல் வச்சு 2 தரம் ஸ்ட்ரோக் வந்தது.
ஆ
பல பக்கம் ஃபுல்லாக ஸ்ட்ரோக் வந்து வாய்ப்பிடி தான் அந்த இழுத்து.
ஆ
இப்போ தான் கொஞ்சம் கதைக்கலாம், ஆனால் நடக்கிற கொஞ்சம் இது.
ஆ
அதுக்கு முதல்ல நான் வெளிநாடு போகிறதுக்காக ஒர்க் பண்ணல.
ஆ
கராச்சியில் முதல் ஒர்க் பண்ணேன். அதுக்கு பிறகு ஒரு 4 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன்.
ஆ
இப்போ அப்படி இருக்கிறேன்.
ஆ இப்போ நீங்கள் வந்து ஆக்சிடென்ட் நடந்தது பிறகுன்னா இப்போ உங்களோட குடும்ப வாழ்க்கை வந்து எப்படி போய் கொண்டு, என்ன தொழில், ஏதாவது வருமானம் வந்து கொண்டு இருக்குதா?
இல்லை, ஒரு பிள்ளை, ஒரு மகள்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ஒரு மகள்.
கான்வென்ட் ஸ்கூலில் 3ஆம் ஆண்டு படிக்கிறவங்க.
ஆ
நல்லா கட்டிக்கார படிப்பாங்க.
படிப்பாங்க. அப்போ உங்களுக்கு இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது பிறகுன்னா உங்களோட வாழ்க்கை எப்படி, எந்த வருமானம் என்ன?
இப்படி வைஃப்ட ரெண்டு ஆக்கள், எனக்கு 2 அண்ணா, ஒரு தங்கச்சி, அம்மா இருக்காங்க.
ஆ
நான் ஒரு உதவியும் அவங்க இல்லை. கால் பண்ணி கூட காய்க்கிறல, என்னோட கேட்குறேன் இல்லை, காய்க்கிறேன் இல்லை.
ஏன்?
இப்போ அவங்க ஏனோ தெரியாது, முதலும் அப்படித்தான். அதெல்லாம் நான் அப்படியே விட்டுத்தேன். வைஃப்ட அக்காங்க தங்கச்சாக்கள் தான் சாப்பிட்றதுக்கு. இனி பிள்ளையும் கிளாஸ் செலவு எல்லாம் அவங்க பார்க்குறாங்க. எல்லாத்தையும் மாறி மாறி அவங்க வாங்கி சாப்பிட்றது அந்த தர சாப்பிட்றது அன்றைக்கெல்லாம் போயிட்டு சாப்பிட ஒன்றும் இல்லை.
ஆ
அவங்க ஏதாவது இருந்தால் சாப்பிட்றது இருக்கும்.
ஆ
அதான் நடக்குது.
அதோட என்னென்னா நாங்கள் போகிற எல்லா இடத்தையும் வந்து கேட்குறது வழமை. இப்போ நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோன்னா இப்போ யூடியூப், ஃபேஸ்புக், டிக்டாக்ல எல்லாம் பதிவிடுவோம். ஏண்டா பதிவிட்டால் தானா உங்களுக்கு அடுத்த இடம் உதவிகளும் கிடைக்கும். அதோட வந்து இப்போ உதவி செய்கிற ஆட்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ப்ரூஃப் மாதிரி ஒரு நம்பிக்கை தானே இப்போ தெரிந்தானே உங்களுக்கு. அப்போ அதை அப்படி போட்டு தான் நாங்கள் செய்கிறோம்.
ம் ம்
நாங்கள் அது உங்களுக்கு விருப்பமா சம்மதமா?
ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. இது உண்மைதான் நம்ம செய்கிற நடக்குது.
ஆ ஆ
எந்த தொழிலும் எனக்கும் இல்லை, வைஃபுக்கும் இல்லை. எப்படியும் என்னோட படிக்கலை நான். ஆனால் நல்லா படிச்சேன். நான் படித்து 7 படிச்சேன் நான்.
ஆ
ஆனால் கராஜ் மோட்டர் பைக் கராஜ் தான் ஒர்க் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக ஒரு ஒர்க்கும் இல்லை. சும்மா விளையாட போகிற ஆசைப்பட்டு சும்மா கடன் பண்ண வேண்டிய காசு கொடுத்து அதான் சாப்பிடவும் இல்லாமல் சும்மா வீட்டில் இருக்கும்.
இல்லை என்னென்னு சொன்னா அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நம்மளுடைய மக்கள் நான் உறவுகள் இப்போ யாராவது முன் வந்து உங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் எப்படியான உதவிகளை எதிர்பார்க்கீங்க? உங்களுக்கு என்ன உதவி தேவை?
அப்படி மேலே தான் வீட்டுக்குன்னா அந்த இதுகள் பிள்ளையோட மகள்ற கிளாஸுகளுக்கு கூட கிளாஸுகளுக்கு போடுவாங்க. கிளாஸ் செலவு இல்லைன்னா சாப்பாட்டுகளுக்கு ஒன்றும் இல்லாமல் இந்த கரண்ட் பில்லுகள் தண்ணி பில்லுகள் ஒன்றுக்கும் நமக்கு யாரும் உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை.
ஆ ஆ
பெண்டு பார்க்க ஒன்றுமே ஒருத்தரும் இல்லை. வைஃப்ட பக்கம் மட்டும்தான் அவங்களுக்கு மக்கா மறக்கு ஹஸ்பண்ட் மாதிரி இல்லை. அவங்களும் கஷ்டப்பட அவங்களும் தாராங்க.
ஆ
என்னென்ன சரி அப்படி இருக்கும்.
ஆ இந்த இருக்கிற இந்த வீடு வளவு எல்லாம் வந்து உங்களுக்கு சொந்த இடம் தானே?
அவங்களோட அக்காடை வைஃப்ட அக்காடை எங்கட இல்லை, பின்னுக்கு இருக்கிற அவங்களோட தங்கச்சி.
உங்களோட இல்லை இது? ஆ அப்போ உங்களுக்கு இப்போ நிரந்தரமான இடம் இல்லாமல் இப்போ எப்படி என்ன அப்போ உங்களுக்கு அப்போ
இது அவங்களோட இடம் இல்லை. இது அவங்களோட அக்காடை. அவங்களோட அக்கா மூத்தரம் இருக்காவு. பின்னுக்கு இருக்கிற அவங்களோட தங்கச்சி வீடு. அதான் வேலி ஒன்றும் இல்லை.
ஆ
அதான் இந்த இது இனி அவங்களோட அக்கான விட இருக்கிறோம். அழிந்து போச்சுன்னா போகிறதா என்ன செய்யுது?
இப்போ பிள்ளைகள படிப்பில் என்னம்மா என்ன படிக்கக்கூடிய ஆளா?
படிக்க நல்லா படிப்போம்.
ஆ
கட்டிக்காரி படிக்கிறதுல கட்டிக்காரி. போன முறை 10ஆம் முறை ரெண்டாம் தவணை 8ஆம் முறை அடுத்த முறை தான் குறைய இன்னும் குறைய வருவேன்.
ஆ
நான் அப்படி வாங்க என்ன செய்யுது?
ஆ
பழைய இல்லாது இப்போ ஒன்றும் இல்லாது. நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் நல்ல நல்ல.
ஆ
இப்போ நீங்கள் படிக்க தான் போட முடியும். படிக்க விடுங்க, படிக்க நல்லா படிப்பா படிக்காது.
ஆ அதனால அதை நான் கேட்டிருந்தேன். என்னடா இந்த பார்த்து கொண்டு உறவுகள் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னா நீங்கள் எப்படி என்ன உதவிகளை எதிர்பார்க்கீங்க? உங்களுக்கு இன்னும் என்ன உதவி தேவை?
உதவினாலும் அப்படித்தான். அந்த என்ன சாப்பாடு ஒரு உதவியும் இல்லை. வைஃபுக்கு கூட எந்த வேலையும் இல்லை. எனக்கு வேலை எனக்கு உதவி செய்யறதுக்கும் சொந்தங்களும் பந்தங்களும் ஒன்றும் இல்லை.
ம்
அந்த அளவுக்கு இல்லை. இப்போ எல்லாம் கரண்ட் பில்லேருந்து தண்ணி பில்லேருந்து எல்லாத்துக்கும் பணம் தான் தேவை. என்ன செய்ய இல்லாட்டி ஒன்றும் செய்யலாது.
ஆ
சாப்பாடுகளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் இப்போதைய விலைவாசிகளுக்கு வேணும்.
ம்
ஒன்றும் இல்லாமல் இருக்க வீட்டில் வேலையுமே இல்லை. இப்போ 4 வருஷமாக வேலை இல்லாமல் சும்மா தான் இருக்கும்.
ஆ
அவ்வளோ கஷ்டமாக தான்.
சரி நான் ஓகே. அப்போ அக்கா வாங்கல கொஞ்சம் பேசுவேனே. அக்கா பக்கத்தில் ரெண்டு ஒன்று இருக்காங்க. வாங்க கதிரை எடுத்துட்டு வாங்க உங்களுக்கு.
அக்கா வணக்கம். அக்கா.
வணக்கம்.
அக்காவோட பேர் என்ன?
நிரஞ்ச பிரேமலதா.
நிரஞ்சன் பிரேமலதா. இப்போ அக்கா இந்த உங்களோட கணவருக்கு வந்து இப்போ இந்த ஆக்சிடென்ட் நடந்து இப்போ இவ்வளோ காலம், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நான் எது மருந்து சாப்பாடு கேட்டால் அப்படி செய்வேன். மற்றபடிக்கு அக்காவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஆ
எல்லாம் போய்க்கொண்டு அப்படி நான் ஜிஎஸ்டியும் கதைக்கணும் வந்து தான் இப்போ இருக்கேன்.
ஆ
அந்த சாப்பாடு கிளாஸ் ஃபீஸ் அப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கு. படிப்பிக்கணும். ஒன்றும் செய்யலை. அப்போ ஸ்கூல் காசு கூட கட்டலைன்னு நான் அப்படி கொஞ்சம் இதாக இருக்கு.
ஆ
ஏன்னா ஆம்பளை தொழில் இல்லை தானே, அப்போ கொஞ்சம் சரியான கஷ்டம்.
ஆ
நான் கிடைக்க சாப்பாடு யாரும் கேட்டாங்கண்டா கொடுப்பேன்.
ஆ
ஒரு எண்ணெய் இப்போ ஒரு பார்சல் கொடுக்கணும் அப்படி கேட்டாங்கன்னா ஒரு பார்சல் ஒரு மணியில் கம்யூனிகேஷனில் வெளியிற ஒரு பார்சல் கேட்பா, அப்போ இது கொடுக்குறேன்.
ஆ சாப்பாடு சமைச்சு கொடுக்குறீங்க என்ன? ஆ ஆ
மற்ற காலையில் எதுவும் சாப்பாடு யாரும் கேட்டாங்கன்னா இது பக்கத்தில் கேட்டாங்கன்னா புட்டை வச்சு கொடுக்குறேன்.
ஆ ஆ
அப்படி ஒரு மரக்கறி கடைக்காரன் எனக்கு ஒரு புட்டு கொடுப்பேன், அது 100 ரூபா.
ஆ.
அப்படி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக சில
அப்போ அதில் வாரத்தை வச்சு தான் அக்கா நீங்கள் இப்போ இந்த அண்ணாவுக்கு இப்படி நடந்தது பிறகு நீங்கள் செய்து கொண்டு வரீங்க.
இப்போ அதை வச்சு வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக இனி யாரும் உதவியை இல்லைன்னு சொன்னால் அக்காட்ட தான் நான் கேட்குறேன்.
ஆ ஆ
அக்கா என்ன தெரியும் தானே இப்போ என்ற நிலைமை, அப்போ அவங்க கொஞ்சம் உதவி செய்வாங்க.
ஆ ஆ. இப்போ நம்முடைய இந்த வீடியோ வந்தாக்கா நிறைய பேர் பார்ப்பாங்க. நாங்கள் வந்து எல்லா வலைத்தளங்களையும் பதிவிடுவோம். இப்படி பதிவிடுறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே? சொல்லுங்க நீங்கள். பிரச்சனை இல்லை. ம் சரி, ஓகே. என்னென்னு சொன்னாக்கா இப்போ பார்த்து கொண்டு உறவுகள் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னால் நீங்கள் எப்படி என் உதவி எதிர்பார்க்கீங்க? உங்களுக்கு எப்படி உதவி தேவை?
தொழிலுக்குரிய மாதிரி இருந்தாலும் நல்லா பிள்ளையோட படிப்பு விஷயமா செய்தாலும் பிரச்சனை இல்லை.
ம். ஆ என்னென்னு சொன்னால் உங்களோட குடும்பத்தை வந்தாக்கா எங்களுக்கு அறிமுகப்படுத்தினது வந்து விக்டர் சக்தி என்ற ஒரு அக்கா வந்து மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய அக்கா.
அந்த
அவங்க உங்களுக்கு என்ன முறை உங்களுக்கு தெரியுமா அவங்களே?
எனக்கு பிள்ளைகளுக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியும்.
அண்ணாவுக்கா தெரியும்?
இல்லை, ஸ்கூல் ஹிந்து காலேஜில் ஓ
எனக்கு அந்த அக்காவை ஒரு தரம் ரெண்டு பேரும் கண்டு பழக்கம். அப்போ அந்த அக்கா வந்து இந்த மெசேஞ்சரில் தொடர்பு கொண்டு தம்பி தெரியும் உங்களுக்கு?
சத்யாகா தான் எனக்கு தெரியும்.
அவங்க வந்து உங்களை அறிமுகப்படுத்தியிருந்தவங்க.
சத்யா அவரை கட்டி மதி பண்ணி விக்டர் அவரையும் தெரியும்.
ஆ ஆ தெரியும். நீங்கள் தான் அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்டிருந்தீங்க?
நான் சத்யாகரன் நான் கேட்டேன்.
நீங்கள் கேட்டு தான் அவங்க எங்களை தொடர்பு படுத்திருந்தாங்க. ஓகே. அப்போ அந்த அக்கா வந்து எங்கிட்ட சொன்ன என்னன்னு சொன்னால், இந்த பிள்ளையோட படிப்புக்கு நீங்கள் மாதம் மாதம் ஒரு 10,000 10,000 உதவி செஞ்சாலும் போதுமன்ற மாதிரி. அப்போ நீங்களும் பேசக்கூடிய வாட்ஸ்அப்பில் என்ன தொடர்பு கொண்டிருந்தீங்கன்னு நீங்கள் பேசியிருந்தீங்க, 10,000 10,000 இருந்தாலே போதும் தம்பின்ற மாதிரி.
அதான் உண்மையாக தான் பிள்ளையோட செலவு, பிள்ளையோட படிப்பு, இந்த படிப்பதற்கு மட்டும் கிளாஸ் செலவு இது மட்டும் போதும்.
ரெண்டாவது கிளாஸுக்கு மட்டும் 5000 6000 போகுது.
ஆ போகுது.
இப்போ நீ அக்காட மால் அப்படியோ இருந்த கிடைக்க கட்டுவாங்க.
ஆ
சில நேரம் நான் சாப்பாடு செய்து அதில் மிச்சம் பிடிச்சி
இந்த பைக் வண்டி நாங்கள் சொன்னேன்,
ஆ
கட்டுவேன்.
அவங்க தான் இப்போ படிப்பு கிளாஸுக்கு செலவு எல்லாத்தையும் அவங்க தான் பார்க்குறவங்க.
ஆ
எல்லாம் உங்கள்கிட்ட ஆள்.
எல்லாமே இருக்கு. தண்ணி பில், கரண்ட் பில், அப்படி சில பிரச்சனைகள் செய்து கொள்ள இல்லாமல் கட் பண்ணி பட்டிலாம்
ஓகே அக்கா, என்னடா யோசிக்காதீங்க. இப்போ நாங்கள் இந்த வீடியோ பதிவிடுவோம். இப்போ நாங்கள் வீடியோ பதிவிடாமலே உங்களுக்கு சின்ன ஒரு உதவியை வழங்கிட்டு போக போகிறோம். அப்போ அதற்கு பிறகு என்ன உதவி வருதோ அதை வந்து நாங்கள் உங்களோட கையில் வந்து ஒப்படைப்போம். சரியாண்ணா?
படிக்கிற பிள்ளைங்கள கட்டிக்காரி 98 99 அதுக்குள்ள மார்க்ஸ் எடுப்பா.
ஆ ஆ
இப்போ அதால எனக்கு மற்ற வீட்டு அக்காங்க சொல்கிறேன் என்னண்டா, உங்களோட கஷ்டத்தை வச்சுட்டு பிள்ளைய படிப்பிக்க சில நிறையிலாண்ட கட்டவும் பாரு படிப்பிக்க இல்லாம நீ வேணாமன்றதையும் போமா சின்ன ஆள் தானே.
ம் ஆ
அவைக்கு கஷ்டம் விளங்காது நம்மளோட கஷ்டம். அவையும் காட்டிக்கொள்ளாத மாதிரி நான் தான் இந்த சாப்பாடுகள் செய்து அவ கேட்கறதுகளை சிலதுகளை அவட இதை சந்தி கொண்டு வரேன்.
அதான் நாங்களும் இப்போ உடனே வந்ததுக்கான காரணம் என்னென்னு சொன்னாக்கா, இப்போ நிறைய பேர் வந்து சாப்பாடு வச்சீங்க, அதுக்கு செய்யுங்க, இதுக்கு செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. படிப்புன்றதை நிறைய பேர் மென்ஷன் பண்ணி உதவிகள் கேட்க மாட்டாங்க.
உண்மை உண்மை.
அப்போ அங்கே வந்து அந்த தொடர்புபடுத்தின அந்த அக்காவுக்கு வந்து படிப்பு சம்பந்தம் உதவி செய்யுங்க தம்பின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ணா டைம் பேசும்போது அவர் சொல்லியிருந்தார், எந்த இப்படி ஒரு ஆக்சிடென்டால என் பிள்ளையோட வாழ்க்கை பாழாயிடக்கூடாது, படிப்புக்கு உதவி செய்யுங்க தம்பின்ற மாதிரி. அப்போ அதனால நாங்கள் வந்து நாங்கக்கா பிள்ளைகள படிப்பு ஆ
படிப்புக்கு உதவி செய்தால் நல்லா. பெங்களை தானே நாங்கள் அன்றைக்கு சாப்பிடாம இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் செய்கிறத வச்சு அது கொஞ்சம் செய்வேன். இந்த
ம்
அதுதான் நான் சொல்கிறேன்.
படிப்புக்கு வந்து
எனக்கு சாப்பாடு என்ன பிரச்சனை, நீங்கள் சாப்பாடு பிள்ளைக்கு சாப்பாடு. நான் உங்கள்கிட்ட என் பிள்ளைக்கு சொன்னால் பிள்ளைக்கு நீங்கள் கொடுங்க, அவளுக்கு பிரியாணி நீங்கள் கொடுங்க. என்ன வேறு தண்ணி
ம்
கிளாஸ் ஃபீஸ்கள் எல்லாம்
நான் இப்போ என்னால் இல்லைம்மா, என்னால் வாயை கட்டுறதுனால என்னால் இல்லை சாப்பிடாம இருக்கு.
ம்
எனக்கு பிரச்சனை, நான் இருப்பேன் பிள்ளைக்கு நான் இருப்பேன், அப்படியா இருப்பேன். நான் பிள்ளைக்கு
ம்
சில இதுகள் எல்லாம் ஆட்கள் தான் உதவி செய்தான். நான் கரண்ட் எல்லாம் கட் பண்ணி எல்லாம் இருந்தேன். உங்கள் ஆட்கள் ஃபேன் மூலம் படித்த ஆட்கள் தான் உதவி செய்தான் கரண்ட் எல்லாம் எடுத்துனாங்க.
ஆ
இப்படிதான் சில இதுகள் எல்லாம் எல்லாரும் இப்படி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு சில சில இப்படி உதவி கேட்டதெல்லாம் அவங்க மூலம் தான் சில இதுகள்
கடன் இல்லாமல் எடுத்துக்கொள்ளுவாங்க.
ம்
சந்திச்சுட்டு வரோம். அந்த அளவுக்கு நிறைய
கிட்டத்தட்ட 86 வந்து கரண்ட் கட் பண்ணி அவங்க அக்கா விட்ட மூத்தவர் நம்ம இருந்து அப்புறம் என்னோட படித்து 7 படித்த 2008ஆம் ஆண்டு ஏழத்தாகத்தான் உதவி செஞ்சு அது கரண்டில் கட்டி தான் அப்படி வரும்.
ஆ ஆ அப்படி. ம் சரி, ஓகே. நான் ஒன்றும் யோசிக்காதீங்க. அப்போ நான் என்னடா வரும்போதே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்று செய்துட்டு போகலான்ட்டு அப்படி வந்தேன் நான் ஏற்பாட்டோட. இந்த உதவி யாருன்னா செய்திருக்காங்க, சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய குட்டி ஐயா என்கின்ற ஒரு ஐயாவும் ஒரு அம்மாவும் அவங்க சேர்ந்து மொத்தமாகவே 30,000 ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. தம்பி மகன் அனு, நீங்கள் போகும்போது எங்கே வறுமையான குடும்பங்களை பார்க்கீங்களோ, உங்களுக்கு எங்கே ஓகே என்று படுதோ அங்கே வந்து நீங்கள் 10,000 ரூபா 10,000 ரூபா 5,000 ரூபா 5,000 ரூபா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுங்கண்டு. அப்போ நான் 10,000 10,000 நாம ஆல்ரெடி கொடுத்துட்டோம் 2 குடும்பங்களுக்கு. அப்போ மீதமாக ஒரு 10,000 இருந்தது. அப்போ இதை வந்து உங்களுக்கு நாங்கள் வழங்கிட்டு போகிறோம் படிப்பு செலவுக்காக வேண்டி.
அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளாக நீங்கள் இருந்தீங்களாக இருந்தால் மாதம் மாதம் இந்த பிள்ளையோட படிப்பு செலவுக்கு மாத்திரம், இப்போ ஒரு பிள்ளை இருக்குது, மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய பிள்ளை. இப்போ இந்த பிள்ளை வந்து இப்போ இந்த அங்கால பக்கம் தான் நின்று கொண்டு இருக்கா. இப்போ நாங்கள் அந்த சின்ன பிள்ளையோட வந்து பேசையும் விரும்பலை, அந்த பிள்ளையை காட்டையும் விரும்பலை, நாங்கள் காட்டுறதும் இல்லை. அப்போ அந்த சின்ன பிள்ளை ஒன்று இருக்குது, மூன்றாம் தரம் படிக்கக்கூடிய பிள்ளை. இப்போ அந்த பிள்ளையை யாராவது பாரம் எடுத்து மாதம் மாதம் அந்த பிள்ளையுடைய படிப்பு செலவுக்கு ஒரு 10,000 10,000 தந்தா நான் கண்டிப்பாக உண்டு இதை வந்து இந்த அண்ணாட கையில் கொடுப்போம். அப்போ நாங்கள் இதை ஒரு முதற்கட்ட உதவியாக வந்து இதை நாங்கள் வழங்கிட்டு போக போகிறோம். இது வரைக்கும் நாங்கள் வீடியோ பதிவிடலை, நாங்கள் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ சொன்ன மாதிரி இது எங்களுடைய முதலாவது வீடியோ. இந்த அண்ணாங்களை வந்து நாங்கள் நேர்காணல் செய்து நாங்கள் போடுறது. அப்போ ஓகே, இதில் பாருங்க நான் எவ்வளோ இருக்குண்டு. அக்கா பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
10,000 இருக்கும்.
10,000 இருக்குது. சரி, ஓகே. அப்போ இந்த உதவியை செய்த அந்த சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய குட்டி ஐயா, இப்போ அவங்க வந்து பார்த்து கொண்டிருப்பாங்க. அதோட அவங்களோட உறவுகளை நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
இந்த காசு தந்தது பெரிய விஷயம். எல்லாரும் முன் வர மாட்டாங்க. எங்களுக்கு இது தந்தது என்னுடைய பிள்ளையோட கிளாஸ் ஃபீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடியது எனக்கு தேவை இருந்தது. இப்போ என்னென்னு கொடுக்குறேன்னு தெரியாமல் இதை நான் டியூஷன் ஃபீஸ் கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். அது தந்ததுக்காக நன்றி சொல்றேன்.
ஆ சரி, ஓகே. அண்ணா என்ன சொல்ல நான் சொல்லிக்கொள்ள நான் விரும்புறீங்க?
உங்களுக்கு உண்மையாக இந்த பங்கு உதவி வரவங்களுக்கு மிக பெரிய உதவிகள். நான் கடவுளை உண்மையாக உண்மையாக மறக்க மாட்டேன். பெரிய உதவி என் பிள்ளைக்கு தன்மையாக அவருக்கு அந்த படிப்புக்கும் சாப்பாடு நாங்கள் கிடந்து இப்படி கஷ்டப்படுறது என் பிள்ளைக்காகத்தான். அம்மான்ற படிப்பு எனக்கு தந்த உதவியதுக்கு உண்மையாக நன்றிகள்.
சரி, ஓகே. அப்போ நீங்கள் இப்போ இன்றைக்கு நாங்கள் வரும்போது நீங்கள் எதிர்பார்த்துனீங்களா இப்போ நாங்கள் இந்த காசு கொண்டு வருவோம், இல்லை நாங்கள் இப்போ சும்மா வீடியோ வருமானம் எடுத்து போடுவோம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துனீங்க?
இல்லை, நாங்கள் நினச்சேன் நீங்கள் வாரது எனக்கு சந்தோஷம். நீங்களும் வேலையாக இருப்பீங்க, எல்லாம் வேலையெல்லாம் என்ன நினைச்சேன்.
சும்மா ஒரு ஃப்ரெண்டாக ஒரு ஆள் வரப்போறாங்கடா நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்போ நான் சொன்னேன், நீங்கள் அங்கே மகளத்தை பார்க்குறீங்க, நீங்கள் டீ தண்ணி சுடு தண்ணியை வச்சுருப்பாங்க, வந்தால் டீ அது கொடுக்குறோம் போட்டாங்க உங்களுக்கு கொடுக்குறோம்னு.
ஆ
நான் வந்து வந்து பிள்ளைக்கு வந்து கொடுப்போம்னு சொன்னாங்க.
அப்படி அதெல்லாம் தேவையில்லைன்னா இப்போ அந்த அண்ணா அந்த பேசக்குள்ளே சொல்லியிருந்தது, தம்பி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வீட்டை வந்து விசிட் பண்ணி நீங்கள் எங்களை வந்து வீடியோ எடுத்து போட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி தான். அந்த அண்ணா வந்து டெய்லியாக வந்து குட் மார்னிங் குட் நைட், எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பாங்க. அப்போ நானும் ஒரு டைமை சொல்லி வந்தேன். நான் இப்போ 2 கிழமை கிட்ட மேலே ஆகிட்டு என்னன்னா இப்போ சில வேலைப்பழையில் வர முடியாது போயிட்டுது.
ம் அது உங்களுக்கு மேலே இருக்கிறாங்க.
அப்போ இனி வந்து நம்முடைய மக்கள் நான் உறவுகள் கையில் இருக்குது. என்னால் வந்து இப்படி எனக்கு வறுமையில் இருக்கக்கூடியவங்களை கஷ்டத்தில் இருக்கிறவங்களை வந்து வெளியில் கொண்டு வரதான் முடியும். உதவிகள் செய்கிறது நம்முடைய உறவுகள் தான். அப்போ அந்த வகையில் இந்த உதவியை செய்த சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய குட்டி ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் ஐயா. உங்களுடைய சேவை மென்மேலும் தொடர வேண்டும். அதோட நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களால் முடிஞ்சால் உதவிகளை செய்யுங்க, உங்களால் முடியலையா இந்த வீடியோவை பகிருங்க. பகிர்வது மூலமாக உதவிகள் கிடைக்கும், அது ஒரு இதுவாக வந்து சேரும். நம்முடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவர்களுக்கு தெரியும், அவங்களால முடியாட்டியும் உதவி செய்யக்கூடிய அவங்களுடைய நண்பர்கள் உறவுகளுக்கு பகிர்வாங்க. அப்போ அந்த வகையில் இந்த வீடியோவையும் பகிருங்க. அதோட கண்டிப்பாக வந்து நிறைய பேர் ஆதரவு வழங்குவீங்க. சில சில பேட் கமெண்ட்ஸ் வந்தாலும் குறிப்பிட்ட சில நபர்களை வந்து நான் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்போ அந்த அக்கா அவங்க அண்ணாங்க எல்லாம் வந்து உள்ளே போயிட்டு பேட்ஸ் கமெண்ட் நமக்கு பண்ணுறவங்களே கூட சண்டை பிடிப்பாங்க ஏசி. அப்போ அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். உண்மையிலே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். சரி, ஓகே, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
இப்போ வந்தது பெரிய சந்தோஷமே, சந்தோஷமா இருக்குது. நல்லபடியாக போயிட்டு வாங்க.
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு நடக்கலாமாண்ணா? நடக்கலாமா எப்படி?
இல்லை உங்களை கையை பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம்
ஒரு பக்கம் முழுத்த
ஒரு சும்மா அப்படி நடந்து காட்டுறீங்களா?
ஒரு பக்கம் வலது பக்கம் கொஞ்சம்
வலது கை வேலையா இருக்கிற?
ஒரு பேர்
வலது பக்கம் படியே
வலது பக்கம் அப்படி
சாப்பிடலாம் தீத்தோணும்
சாப்பாடு
சாப்பாடு.
தீத்தோணும்.
தீர்த்துருவாங்க.
சாப்பாடு வந்து அந்த அக்கா தீ தொடுமா? வலது பக்கம் வந்து ஃபுல்லாக வேலை செய்யாதுமே கொஞ்சம் சரி.
கொஞ்சம் கடிஞ்சு கடிஞ்சு கடிஞ்சாலும் நடக்கணுமே. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் வைக்கணும்.
ம்.
சரி, ஓகே. நான் அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க, சரியா?
நல்ல சந்தோஷம். நீங்கள் வந்ததே மிக சந்தோஷம். ரெண்டு பேருக்கும் நன்றி மிக.
சரி, ஓகேண்ணா, ஓகே. சரி, ஓகே அண்ணா. அப்போ நாங்கள் இந்த வீடியோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த வீடியோ சம்பந்த கருத்துக்களை உங்களுக்கு ஓகேன்னு பட்டா ஏதாவது கருத்துக்கள் சொல்லணும்னு நீங்கள் மனதார விரும்புனீங்களாக இருந்தால் கருத்துக்களை தெரிவிங்க. இல்லைன்னு சொன்னால் இந்த வீடியோ பகிருங்க. நான் பகிர சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால் இவங்களுக்கு மேலே உதவிகள் தேவை அப்படின்றதுக்காக வேண்டி. அது எல்லாமே உங்களுடைய ஒரு விருப்பம் தானே, நாங்கள் வந்து தண்டிக்க முடியாது. சரி, ஓகே. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான். பாய் அக்கா. ஓகே, போயிட்டு வரேம்மா. சரியா அக்கா? ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஓகே, ஒன்றும் இல்லை.
ஆ. ம்.
சரி, ஓகே, நான் போயிட்டு வரேம்மா. சரி, ஓகே, பாய். நடந்து காட்டுங்கண்ணா, அப்படி பார்ப்போம், புரியுமா?
அப்படிதான்
ஆ அவ்வளவுதானே.
இது கூட பிடிச்சி தான் கொஞ்சம் கண்ணு மீண்ட நரம்பு இந்த கண்ணை பாருங்க, இந்த வலது பக்கமும் உள்ள இந்த பக்கம் பார்வை கொஞ்சம் இது ரெண்டா தெரியும், ரெண்டு பேரா தெரியும்.
ஓ ஆ ஆ அப்படி அப்படி என்ன?
நீங்கள் ரெண்டு பேரா நிற்கிங்க.
ஆ
ஆனால் இவங்களை போய் தான் மெது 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 மெதுவாக போவாங்க.
ஆக்சிடென்ட் பட்டு நீங்க கோமா இல்லைன்னு அந்த சத்தியாக்கா சொன்னாங்கண்ணா.
கோமால இருந்து
கோமா இல்லை எத்தனை நாள், எவ்வளோ நாள்
50 நாள் 50 நாள் இதெல்லாம் சுவாசம் கொடுத்தோம் இருந்தவங்க.
கோமா இல்லை? ஆ சரி, ஓகே.
நீங்கள் வந்து சந்தோஷம்.
சரி அண்ணா, ஓகே, நீங்கள் இருங்க. சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம். பாய்.